அகமதாபாத் விமான விபத்து இடிபாடுகளில் இருந்து 100 பவுன் நகை மீட்பு, கோடிக்கணக்கில் கருகிப்போன டொலர்கள், பயணித்த மக்களின் பயணப்பைகளுக்குள் இருந்த பொருட்கள் பற்றிய நெகிழ்ச்சி தகவல். ஜெர்மனி சென்றிருந்த ஜனாதிபதி அனுர தொடர்பில் வைரலாகும் சம்பவம். சுற்றி வளைத்த புலம்பெயர் மக்கள், விமானத்தில் பணிப்பெண்ணிடம் ஜனாதிபதி அனுர நடந்து கொண்ட முறை. கெகலியவின் வீட்டு பணிப்பெண்ணை தூக்கிய சிஐடி, நீதிமன்றின் உத்தரவு. கடும் பீதியில் கெகலிய வீட்டுடன் தொடர்பில் இருந்தோர். இலங்கையில் விமான விபத்துக்களை ஆய்வு செய்ய விசேட சட்டமூலம், அனுர அரசின் அதிரடி முடிவு. சோதனைகளுக்குள்ளாக போகும் விமானங்கள். அகமதாபாத் விமான விபத்து, மும்பை கொண்டுவரப்பட்ட விமானியின் உடல் வெளியானது முழு விவரம். மீண்டும் விசாரணைக்கு வரவுள்ள பிள்ளையானின் அடிப்படை உரிமைகள் மனு, பிள்ளையானை வெளியே எடுக்க கங்கணம் கட்டி வரும் கொழும்பின் பெரும் தலைகள். உதய கம்மன்பிலவின் இனவாத கருத்துக்களுக்கு NPP பதிலடி, விரைவில் சிறைவாசம் செல்ல போகும் நபர். அகமதாபாத் விபத்தை அடுத்து அதே பாதையில் பயணித்து லண்டன் செல்லவிருந்த ஏர் இந்தியா விமானம் திடீரென்று ரத்து செய்த நிறுவனம், இயந்திரத்தில் ஏற்பட்ட கோளாறு. அம்பாறையிலும் எரிபொருளுக்கு நீண்ட வரிசை, அரசு எப்படி கூறியும் ஏற்காமல் வரிசையில் வாடும் பரிதாபம். அகமதாபாத் விமான விபத்து, சுற்றுச்சூழலில் நிலவும் கடும் அச்சம், 270 பேரின் உயிரை பறித்த மயானமாகிய விடுதி வளாகம். ராஜபக்சர்களுடன் இணைந்து ஆட்டம் போட்ட சாணக்கியன், சபையில் சாணக்கியனை கிழித்த காரணம் இதுவா? ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுடனான நிகழ்ச்சியான அனுபவம் ஒன்று குறித்து விமான பணிப்பெண் ஒருவரின் சமூக வலைதள பதிவு அதிகமாக பகிரப்பட்டு வருகிறது. அண்மையில் ஜெர்மனி சென்றிருந்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கட்டார் ஏர்வேஸ் விமானத்தில் நாடு திரும்பியிருந்தார். அதன் பொழுது குறித்த விமானத்தில் பணியாற்றும் இலங்கையைச் சேர்ந்த பணிப்பெண்களில் ஒருவரான சேகா வீரக்கோன் என்பவர் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிடம் சென்று உரையாடியுள்ளதோடு செல்பி புகைப்படம் ஒன்றையும் எடுத்துக் கொண்டார். குறித்த சந்தர்ப்பத்தில் ஜனாதிபதி மிகவும் எளிமையாகவும் சிநேகபூர்வமாகவும் நடந்து கொண்டதாக தெரிவித்து அவர் நிகழ்ச்சியுடன் இட்டுள்ள பதிவு சமூக வலைதளங்களில் அதிகமாக பகிரப்பட்டு வருகின்றது. மேலும் ஜெர்மனியில் வசிக்கும் நம் நாட்டின் புலம்பெயர்வாளர்களை சந்திக்கச் சென்ற ஜனாதிபதிக்கு ஏகபோக வரவேற்பை அளித்துள்ளதோடு ஜனாதிபதியுடன் முண்டியடித்துக் கொண்டு புகைப்படம் எடுத்த காட்சிகளும் வைரலாகியுள்ளன. நாட்டின் இதுவரை இல்லாத புதிய நடைமுறைகளோடு அரசு இயக்கி வரும் அனுர தலைமையிலான அரசாங்கத்துக்கு வெளிநாட்டு புலம்பெயர் தமிழர்கள் மற்றும் ஏனையவர்களிடமிருந்து பெரும் வரவேற்பு கிடைத்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. குஜராத் மாநிலம் அகமதாபாத்தில் இருந்து கடந்த 12ஆம் தேதி லண்டனுக்கு புறப்பட்ட விமானம் பறக்க தொடங்கிய சில நிமிடங்களில் அருகிலிருந்த PJ மருத்துவக் கல்லூரி விடுதி கட்டிடத்தில் விழுந்து விபத்துக்குள்ளானது.
இதில் விமானம் வெடித்து சிதறியதில் அதில் பயணம் செய்த 241 பேர், மருத்துவக் கல்லூரி விடுதியில் இருந்த 5 மாணவர்கள், பொதுமக்கள் 24 பேர் என மொத்தம் 270 பேர் பலியாகினர். விமானத்தில் பயணம் செய்த விஸ்வகுமார் என்ற பயணி மட்டும் அதிர்ஷ்டவசமாக தப்பிக்கொண்டார். இந்நிலையில் விமான விபத்து நடந்த சில நிமிடங்களில் அந்த பகுதியைச் சேர்ந்த கட்டுமான தொழிலதிபர் ராஜீவ் படேல் என்பவர் தன்னுடைய குழுவோடு விரைந்து சென்று மீட்பு பணியில் ஈடுபட்டார். விபத்தில் காயமடைந்தவர்களை சேலைகள் மற்றும் படுக்கை விரிப்புகள் பயன்படுத்தி மீட்டு ஆஸ்பத்திரிக்கு கொண்டு சென்றனர். மேலும் கட்டடம் இடிந்து சிதறி கிடந்த இடிபாடுகளில் இருந்து மொத்தம் 800 கிராம் சுமார் 100 பவுன் தங்க நகைகள் மற்றும் 80,000 ரொக்கப்பணம், பாஸ்போர்ட்டுகள், பகவத்கீதை ஆகியவற்றையும் மீட்டு போலீசாரிடம் ஒப்படைத்தனர். இந்த நகைகள் ஆவணப்படுத்தப்பட்டு சம்பந்தப்பட்டவர்களிடம் நெருங்கிய உறவினர்களிடம் ஒப்படைக்கப்படும் என உள்துறை இணை மந்திரி ஹர்ஷ் சங்கவி தெரிவித்தார். மேலும் அங்கே தீயில் பாதிக்கப்படாமல் கீழே விழுந்த பயணப்பொதிகளுக்குள் தமது உறவுகளுக்காக வாங்கிச் சென்ற சாக்லேட் உள்ளிட்ட உணவுப் பொருட்கள், புதிய தொலைபேசிகள், உடைகள், வெற்றி கிண்ணம் என பல பொருட்கள் இருந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்னாள் வெகுஜன ஊடக சுகாதாரம் மற்றும் சுற்றுச்சூழல் அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெலவின் வீட்டுப் பணிப்பெண்ணை பிணையில் விடுவிக்க கொழும்பு பிரதான நீதவான் தனுஜா லக்மாலி செவ்வாய்க்கிழமை உத்தரவிட்டார். 2021 மற்றும் 2024 இடையில் முன்னாள் வெகுஜன ஊடக சுகாதார மற்றும் சுற்றுச்சூழல் அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெலவின் தனிப்பட்ட பணியாளர்களான 15 ஊழியர்களை நியமித்ததாக கூறப்படும் மோசடி மற்றும் அரசாங்கத்தால் அந்த ஊழியர் இலங்கையில் இடம்பெறும் விமான விபத்துக்கள் தொடர்பாக விசாரணை செய்வதற்கு விசேட சட்டமூலம் ஒன்றை உருவாக்க அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளதாக அமைச்சரவை பேச்சாளர் மற்றும் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்தார். இலங்கையில் நிகழும் விமான விபத்துக்கள் மற்றும் தொடர்புடைய சம்பவங்களை விசாரிக்க தனித்து ஒரு சட்டமூலம் தயாரிக்க திட்டமிட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டார். 2002ஆம் ஆண்டு 34ஆம் இலக்க இலங்கை சிவில் விமான போக்குவரத்து ஆணைக்குழு சட்டத்தின் கீழ் இத்தகைய விபத்துக்களை விசாரிக்கும் பொறுப்பு சிவில் விமான போக்குவரத்து ஆணைக்குழுவுக்கு வழங்கப்பட்டுள்ளது. 2016ஆம் ஆண்டு நாடளாவிய விமான விபத்துக்களை விசாரிக்க விமான விபத்து விசாரணை பிரிவை அமைப்பதற்காக முன்வைக்கப்பட்டுள்ள யோசனைக்கு அமைச்சரவை ஒப்புதல் வழங்கியுள்ளது. இதனை அடிப்படையாக கொண்டு சட்ட வரைவொன்று உருவாக்கப்பட்டுள்ளது. இலங்கையில் விமான விபத்துக்கள் குறித்து பக்கச்சார்பற்ற விசாரணை அமைப்பு இல்லாமையை சர்வதேச சிவில் விமான அமைப்பு சுட்டிக்காட்டியிருந்தது. கடந்த வாரம் அகமதாபாத்தில் விபத்துக்குள்ளான ஏர் இந்தியா விமானத்தின் விமானி கேப்டன் சுமித் சபர்வாலின் உடல் மும்பைக்கு கொண்டு வரப்பட்டுள்ளது. விமானி சுமித் சபர்வாலின் உடல் நேற்று காலை விமானம் மூலம் மும்பை விமான நிலையத்தை அடைந்து அவரது குடும்பத்தால் ஃபவாய் நகரில் உள்ள ஜல் வாயு விகாரியில் அமைந்துள்ள அவரின் இல்லத்திற்கு கொண்டு செல்லப்படும் என ஏர் இந்தியா நிறுவனத்தின் அதிகாரி ஒருவர் குறிப்பிட்டார். மக்கள் அஞ்சலி செலுத்துவதற்காக சபர்வாலின் வீட்டில் ஒரு மணி நேரம் அவரின் உடல் வைக்கப்படும். பின்னர் அவரின் இறுதிச் சடங்குகள் சகாலா மின்சார தகன மைதானத்தில் நடைபெறும் என அவர் கூறினார். சுமித் சபர்வால் மும்பையில் உள்ள தன்னுடைய வயதான பெற்றோருடன் வசித்து வந்தார். ஜூன் 12 அன்று 242 பயணிகள் மற்றும் பணியாளர்களுடன் லண்டனுக்கு சென்ற ஏர் இந்தியா விமானம் AI 171 அகமதாபாத்தில் விபத்துக்குள்ளானது. இந்த விமானம் PG மருத்துவக் கல்லூரி விடுதி கட்டிடத்தில் மோதியதில் விமானத்தில் இருந்த 241 பேர் பரிதாபமாக உயிரிழந்தனர். மேலும் கட்டிட வளாகத்தில் இருந்த 29 பேர் உயிரிழந்தனர். அகமதாபாத்தில் விபத்துக்குள்ளான விமானத்தை கேப்டன் சுமித் சபர்வால் மற்றும் முதல் அதிகாரி கிளைவ் குந்தர் ஆகியோர் இயக்கினர். சுமித் சபர்வாலுக்கு 8200 மணி நேரம் பறந்த அனுபவம் இருந்ததாகவும் குந்தர் 1100 மணி நேரம் பறந்த அனுபவம் கொண்டவர் என்றும் விமான போக்குவரத்து ஆணையம் முன்பு தெரிவித்திருந்தது. முன்னாள் ராஜாங்க அமைச்சரும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினருமான பிள்ளையான் என அழைக்கப்படும் சிவநேசத்துறை சந்திரகாந்தன் தாக்கல் செய்துள்ள அடிப்படை உரிமை மனுவை எதிர்வரும் ஜூலை மாதம் 23ஆம் தேதி பரிசீலிக்க உயர்நீதிமன்றம் திகதியிட்டுள்ளது. பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தின் கீழ் தன்னை கைது செய்து தடுத்து வைக்க குற்றப்புலனாய்வு திணைக்களம் எடுத்த முடிவால் தன்னுடைய அடிப்படை மனித உரிமைகள் மீறப்பட்டுள்ளதாக தீர்ப்பளிக்க கோரி பிள்ளையான் இந்த அடிப்படை உரிமை மனுவை தாக்கல் செய்துள்ளார். இந்த மனு இன்று உயர்நீதிமன்றத்தின் எஸ் துரைராசா, மேனகா விஜயசுந்தரம் மற்றும் சம்பத் விஜயரத்ன ஆகிய மூவரடங்கிய நீதியரசர்கள் அமர்வு முன்னிலையில் அழைக்கப்பட்டுள்ளது. இதன் பொழுது சட்டமாதிபர் சார்பில் ஆஜரான பிரதி சொலிசிட்டர் ஜெனரல் சுகர்ஜி கேரத் நீதிமன்றத்தில் சமர்ப்பணங்களை சமர்ப்பித்து மனுவுக்கு வரையறுக்கப்பட்ட ஆட்சேபனைகளை தாக்கல் செய்ய 2 வாரங்கள் அவகாசம் கோரினார். அதன்படி வரையறுக்கப்பட்டுள்ள ஆட்சேபனைகளை சமர்ப்பிக்க பிரதிவாதி தரப்பினருக்கு 2 வார கால அவகாசம் அளித்த நீதியரசர்கள் அமர்வு அந்த திகதியிலிருந்து ஒரு வாரத்துக்குள் ஏதேனும் ஆட்சேபனைகள் இருந்தால் தாக்கல் செய்யுமாறு மனுதாரர் தரப்பினருக்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. முன்னாள் அமைச்சர் உதய கம்மன்பிலவின் அரசாங்கத்தை இலக்கு வைக்கும் கருத்துக்கள் தொடர்பில் அரசியல் தரப்பில் வாத பிரதிவாதங்கள் வலுத்து வருகின்றன. தேசிய மக்கள் சக்தி தொடர்பில் ஒவ்வொரு நகர்வுகள் குறித்தும் சர்ச்சைகளை கிளப்பும் கருத்துக்களை தொடர்ந்து வெளிப்படுத்தும் கம்மன்பிலவின் இந்த செயற்பாடு அரசாங்கத்துக்கு ஒரு சவால் நிலையை ஏற்படுத்துகிறது. இந்நிலையில் அண்மையில் ஜனாதிபதியின் ஜெர்மனி விஜயம் குறித்து கம்மன்பில தவறான அறிக்கைகளை வெளியிட்டதாக CIDயில் முறைப்பாடொன்று பதிவு செய்யப்பட்டது. அத்துடன் 323 கொள்கலன்கள் விடுவிப்பு விடயத்தில் மோசடி இடம்பெறவில்லை என்று தெரிவிப்பதற்கு இந்த அரசாங்கம் தங்களுக்கும் ஜனாதிபதிக்கும் நெருக்கமானவர்களை உபயோகித்து வருவதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். ஜனாதிபதியுடன் ஆலோசனை அரசியல் மற்றும் சிவில் உரிமைகள் தொடர்பான சர்வதேச சமவாய சட்டத்தின் கீழ் தம்மை கைது செய்வது குறித்து ஜனாதிபதியுடன் அரசாங்கத்தின் உயர்மட்டத்தினர் ஆலோசித்து வருவதாக அவர் குறிப்பிட்டார். இந்தியாவில் இருந்து லண்டன் செல்லவிருந்த ஏர் இந்தியா விமானம் ஒன்று ரத்து செய்யப்பட்டுள்ளது. தொழில்நுட்ப சிக்கல் காரணமாக இந்த விமானம் ரத்து செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அகமதாபாத்திலிருந்து லண்டன் சென்ற விமானம் கடந்த வாரம் விபத்துக்குள்ளான பின்னர் அகமதாபாத்திலிருந்து லண்டனுக்கு புறப்படவிருந்த முதலாவது விமானம் இதுவாகும். எனினும் தொழில்நுட்ப கோளாறு காரணமாக இறுதி நேரத்தில் விமானம் ரத்து செய்யப்பட்டுள்ளது. இதனால் முன்பதிவு செய்திருந்த பல பயணிகள் கடுமையான பாதிப்பை எதிர்நோக்கியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
சர்வதேச ஊடகங்கள் வெளியிட்டுள்ள தகவல்களின்படி பொதுவான பராமரிப்பு பரிசோதனையின் போது குறித்த விமானத்தில் தொழில்நுட்ப சிக்கல் கண்டுபிடிக்கப்பட்டதாகவும் எனவே போயிங் 787 ரக விமானம் பயணத்திலிருந்து ரத்து செய்யப்பட்டதாகவும் தெரிய வந்துள்ளது. கடந்த வாரம் அகமதாபாத்தில் நடந்த விமான விபத்துக்கு பின்னர் ஏர் இந்தியா நிறுவனத்தின் பல விமானங்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளன. மும்பை அகமதாபாத் இடையிலான AI 12493 என்ற விமானம் இயக்க சிக்கலால் ரத்து செய்யப்பட்டுள்ளது. ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸ் டெல்லி ராஞ்சி விமானம் புறப்பட்ட சிறிது நேரத்தின் பின்னர் தொழில்நுட்ப கோளாறு ஏற்பட்டிருக்கலாம் என்ற சந்தேகத்தால் மீண்டும் டெல்லிக்கு திரும்பியது. மேலும் ஒரு பிரிட்டிஷ் ஏர்வேஸ் போயிங் 787-8 ட்ரீம்லைனர் விமானம் அகமதாபாத் விமான விபத்து இடம்பெற்ற 2 நாட்களின் பின்னர் தொழில்நுட்ப சிக்கல் ஒன்றால் கீத்ரோ விமான நிலையத்துக்கு திரும்பியது. சென்னைக்கு செல்லவிருந்த அந்த விமானம் புறப்பட்டு 1 மணி நேரத்துக்குள் மீண்டும் தரையிறக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. அம்பாறை மாவட்டம் கல்முனை எரிபொருள் நிரப்பு நிலையங்களில் நீண்ட வரிசைகளில் பொதுமக்கள் எரிபொருளை பெற்றுக்கொள்ள செவ்வாய்க்கிழமை காத்திருந்ததை அவதானிக்க முடிந்தது. ஈரான் இஸ்ரேலில் தொடரும் யுத்த நிலைமையால் எரிபொருளுக்கு தட்டுப்பாடு ஏற்படும் என்ற அச்சத்தில் இலங்கையில் மக்கள் எரிபொருள் வாங்க முண்டியடித்து வருகின்றனர். அதேவேளை யாழ்ப்பாணத்திலும் எரிபொருள் நிரப்பு நிலையங்களில் நீண்ட வரிசை காணப்பட்டது. இந்த நிலையில் இலங்கையில் எரிபொருள் பற்றாக்குறை ஏற்படக்கூடும் என சமூக ஊடகங்களில் பரவும் தவறான செய்திகளை அவதானிக்கக்கூடியதாக உள்ளதாக அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ குறிப்பிட்டுள்ளார். அகமதாபாத் விமான விபத்து நேரிட்டு நாட்கள் கடந்துள்ள நிலையில் விபத்து நேரிட்ட இடத்தைச் சுற்றிலும் வசிப்போர் அச்சமான சூழலுடன் காணப்படுகின்றனர். 250க்கும் அதிகமான பேரின் உயிரை பறித்த குறித்த மாணவர் விடுதி வளாகம் தற்பொழுது மயானமாக காட்சியளிப்பதாகவும் அனைவரும் மிகுந்த மன உளைச்சலுடன் இருப்பதாக கூறப்படுகிறது. மேலும் இந்த விபத்து காரணமாக அங்கு வசிக்கும் மக்கள் மனதளவில் பீதியுடன் இருப்பதை உணர முடிகிறது. விபத்தானது அங்குள்ள மக்களின் மனதில் ஆழமாக பதிந்துள்ளது. விபத்து நேரிட்ட இடத்திலிருந்து 500 மீட்டர் தொலைவில் உள்ள மக்கள் வசிக்கும் பகுதிகளில் வாழ்வோர் பாதிக்கப்பட்டுள்ளனர். விமான விபத்து நடைபெற்ற இடத்துக்கு அருகில் வசிக்கும் பெரும்பாலான பெண்கள் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையின் உணவு விடுதியில் சமையலர்களாக வேலை பார்க்கின்றனர். அவர்களில் ஒருவரான கீதா அங்கு சமையலராக பணியாற்றுகிறார். பெரும்பாலும் அவர் உணவு விடுதிக்கு மதிய ஷிப்டில் பணிக்கு வருவது வழக்கம். ஆனால் விபத்து நடைபெற்ற தருணத்தில் ஷிப்ட் நேரத்தில் வேறொரு பணியாக மருத்துவமனை உணவு விடுதியிலிருந்து வெளியே சென்றார். எனவே அவர் விபத்தில் சிக்காமல் உயிர் தப்பினார். மருத்துவமனை விடுதிக்கு கீழே உள்ள கடையில் தான் பெரும்பாலான நேரங்களில் அமர்ந்திருப்பேன். ஆனால் விபத்து நடந்த நேரத்தில் நான் வெளியே சென்றேன். எனவே நூலிழையில் உயிர் தப்பினேன். இதை தெய்வீக அருளாகவே கருதுகிறேன் என அவர் தெரிவித்தார். கீதா பெண் மட்டுமன்றி அவருடன் 10 பெண்கள் மருத்துவமனை விடுதியிலும் உணவு விடுதியிலும் அருகிலுள்ள கட்டடங்களிலும் பணியாற்றி வருகிறார்கள். இவர்கள் அனைவரும் அன்றைக்கு பிற்பகல் ஷிப்டில் பணியாற்றவில்லை. எனவே அவர்கள் அனைவரும் உயிர் பிழைத்துள்ளனர். இதையடுத்து அந்த பெண்கள் கடவுளுக்கு நன்றி தெரிவித்தனர். தலைக்கு மேல் ஏதேனும் விமானம் பறந்து சென்றால் கூட அது கீழே விழுந்து விடுமோ என்ற அச்சம் ஏற்படுவதாக கீதா பெண் கூறுகிறார், விமானத்தின் சத்தமே ஒருவித பீதி உணர்வை ஏற்படுத்துகிறது. முதுகுத்தண்டை சில்லிட வைக்கிறது. மனதில் விபத்து குறித்த படங்கள் திரும்ப திரும்ப தோன்றுகிறது என தெரிவித்தார். காஜல் என்ற இன்னொரு பெண்ணும் விபத்து நேரிட்ட பகுதிக்கு அருகில் வசிக்கிறார். அவர் விபத்தின் பொழுது எழுந்த பெரும் சத்தத்தை கேட்டார். இந்த சத்தம் மீண்டும் மீண்டும் என் மனதுக்குள் தோன்றுகிறது. அடர்ந்த கரும்புகை எழுந்து செல்லும் காட்சி மனதில் தோன்றுகிறது. விபத்து காட்சிகளின் படங்கள் கண்முன்னே தோன்றுகிறது என்று காஜல் தெரிவித்தார். ராஜபக்சர்களுடன் இணைந்து ஊழல் மோசடிகளில் ஈடுபட்டது நீங்களே என சாணக்கியனை நோக்கி நாடாளுமன்ற உறுப்பினர் அருண் கேமச்சந்திர கடுமையான விமர்சனங்களை முன்வைத்தார். இந்த விடயத்தை நேற்று இடம்பெற்ற நாடாளுமன்ற அமர்வில் அவர் குறிப்பிட்டார். இது தொடர்பில் அவர் தெரிவிக்கையில், நாமல் ராஜபக்சவின் நீல படையணியில் இருந்து கொண்டு அந்த காலகட்டத்தில் இடம்பெற்ற எல்லா விதமான துணை போன நீங்கள் தற்போது இந்த அரசாங்கத்தின் மீது அனைத்து குற்றச்சாட்டையும் முன்வைக்கிறீர்கள் என்று அவர் தெரிவித்தார். மேலும் பலதரப்பட்ட கருத்துக்களை அவர் தெரிவித்ததோடு அதற்கு நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியனும் தமது கருத்துக்களை தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
நாமல் ராஜபக்சோட நீல படையணியில் நீங்க இருந்து கொண்டு அந்த காலத்தில் நடந்த எல்லா விதமான ஊழல் மோசடிகளுக்கும் துணை போய்கொண்டு இப்ப நீங்க இந்த அரசாங்கத்தை வந்து சாடுறதுல எந்த விதமான
அகமதாபாத் விமான விபத்து இடிபாடுகளில் இருந்து 100 பவுன் நகை மீட்பு. கோடிக்கணக்கில் கருகிப்போன டொலர்கள். பயணித்த மக்களின் பயண பைகளுக்குள் இருந்த பொருட்கள் பற்றிய நெகிழ்ச்சி தகவல். ஜெர்மனி சென்றிருந்த ஜனாதிபதி அனுர தொடர்பில் வைரலாகும் சம்பவம். சுற்றி வளைத்த புலம்பெயர் மக்கள். விமானத்தில் பணிப்பெண்ணிடம் ஜனாதிபதி அனுர நடந்து கொண்ட முறை. கெகலியவின் வீட்டு பணிப்பெண்ணை தூக்கிய சிஐடி நீதிமன்றின் உத்தரவு. கடும் பீதியில் கெகலிய வீட்டுடன் தொடர்பில் இருந்தோர். இலங்கையில் விமான விபத்துக்களை ஆய்வு செய்ய விசேட சட்டம் மூலம் அனுர அரசின் அதிரடி முடிவு. சோதனைகளுக்குள்ளாக போகும் விமானங்கள். அகமதாபாத் விமான விபத்து மும்பை கொண்டுவரப்பட்ட விமானியின் உடல் வெளியானது முழு விவரம். மீண்டும் விசாரணைக்கு வரவுள்ள பிள்ளையானின் அடிப்படை உரிமைகள் மனு. பிள்ளையானை வெளியே எடுக்க கங்கணம் கட்டி வரும் கொழும்பின் பெரும் தலைகள். உதய கம்மன் பிளவின் இனவாத கருத்துக்களுக்கு NPP பதிலடி. விரைவில் சிறைவாசம் செல்ல போகும் நபர். அகமதாபாத் விபத்தை அடுத்து அதே பாதையில் பயணித்து லண்டன் செல்லவிருந்த ஏர் இந்தியா விமானம் திடீரென்று ரத்து செய்த நிறுவனம். இயந்திரத்தில் ஏற்பட்ட கோளாறு. அம்பாறையிலும் எரிபொருளுக்கு நீண்ட வரிசை. அரசு எப்படி கூறியும் ஏற்காமல் வரிசையில் வாடும் பரிதாபம். அகமதாபாத் விமான விபத்து சுற்றுச்சூழலில் நிலவும் கடும் அச்சம். 270 பேரின் உயிரை பறித்த மயானமாக்கிய விடுதி வளாகம். ராஜபக்சர்களுடன் இணைந்து ஆட்டம் போட்ட சாணக்கியன். சபையில் சாணக்கியனை கிழித்த காரணம் இதுவா?